இந்த கல்வி முறையை நான் சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு சான்று சொல்கிறேன். பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழையும் போது நம்ம பிள்ளைகளின் முகத்தை பாருங்க. பள்ளிக்கூடம் முடிஞ்சு மணி அடிச்ச உடனே நம்ம பிள்ளைகள் அங்கிருந்து ஓடி வர்றதை மட்டும் பாருங்க. சிட்டுக்குருவியை எப்படி கூட்டில இருந்து களைச்சி விட்டா எப்படி பறக்குமோ அப்படி மொத்தமா அந்த கதவுல இடமில்லாம பிச்சுக்கிட்டு ஓடி வர்றது. ஏன்னா கல்விக்கூடங்கள் சிறைக்கூடங்களாக மாறிவிட்டது. குழந்தை வயிற்றுல இருக்கும்போது எல்கேஜிக்கு நிற்கிறான். பால் குடிக்க மறந்துச்சோ இல்லையோ கொண்டு பள்ளிக்கூடத்தில் விட்டுறாங்க. அந்த ஒரு டீச்சர் ஒன்று இருக்குதுப்பா, அந்த பிள்ளைகளெல்லாம் கொச கொசன்னு சின்ன பிள்ளையா அது அது என்ன இது என்ன ஆயா அவையான்னு சத்தம் போடும். அது குழந்தைகளின் மொழி. கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கும். கேள்விதான் அறிவின் பிறப்பிடம். கேட்கும்போது கேள்வி கேட்கும்போது எதையும் சொல்லாம வாய்முடு தொண தொண்ண பேசிட்டு சைலன்ஸ் அரண்டு போய் பிள்ளைய பேசாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் சத்தம் வரும், கீப் குவைட், கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும். மறுபடியும் பேச ஆரம்பிக்கும், don't talk. அன்னைக்கு மூணு வந்தான். இது வரைக்கும் நம்ம பிள்ளைய வாயே திறக்கிறது இல்லை.